ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்டோடு எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் இருந்ததுன்னா நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அரபிக் டிசைன் தான். இந்த அரபிக் டிசைன்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுற இடத்த பாருங்கள். பாமில் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு மேங்கோ டிசைன்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். அதில் வந்து சைடில் வந்து நான் வந்து ஒரு 3 ஃப்ளவர் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இந்த டிசைன்ஸ்லாம் வந்து அரபிக்கில் வரும்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மேங்கோ டிசைன்ஸ் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் போட்டு பார்த்துருக்கீங்க. மேங்கோ எந்தெந்த டைப்பில் எப்படி எப்படி மாடலில் போடலாம், இந்த மாதிரிலாம் நம்ம போட்டோம்னா வந்து அரபிக் டிசைன்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். அதே மாதிரி லீஃப் டிசைன்ஸ்லேயும் நான் இந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருப்பேன், டிஃப்ரெண்ட் டைப்பு, அதையும் நீங்கள் போட்டு பார்த்துருக்கீங்க. அதே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஃப்ளவர் வந்து நம்ம போடுறோம். இந்த ஃப்ளவரும் லீஃபும் வச்சு தான் வந்து நம்ம அரபிக் டிசைன்ஸாக வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுறோம். ஓகேவா? இந்த மாதிரி அரபிக் டிசைன்ஸை ஃபஸ்ட்டில் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம திக் பண்ணணும் அவுட்லைன்லாம். அப்போ தான் வந்து நீட் லுக்காக இருக்கும். அதுக்கு வந்து க்ரியேட்டிவிட்டியாக நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஹேண்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒன் சைடாக போடுறது தான் அழகாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுக்கும்போது தான் அதோட லுக்கே அழகாக இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹேண்டில் போட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு அக்ரிலிக் ஹேண்ட் இருக்குது, அதனால நான் அதில் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி வந்து A4 சீட்லேயும் வந்து நம்மளோட ஹேண்டை ட்ராயிங் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் உள்ளே வந்து ஷேட் கொடுக்குறேன். ஷேடிங்கும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி லைட் ஷேடிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவுட்லைனை வந்து நான் திக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம திக் பண்ணி இந்த மாதிரி கொடுக்கும்போது லைட்டாக வந்து அதோட கார்னரில் ஒரு கர்வ் மாதிரி நம்ம இழுத்து விட்டோம்னா இன்னும் டிசைனாக அழகாக லுக்காக இருக்கும். நிறைய பேர் கிளாஸ் ஒர்க்கெல்லாம் போட்டு போட்டு அனுப்பிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹேண்டில் போடுறது தான் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஷேடிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவுட்லைனை வந்து நான் திக் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து அரபிக் டிசைன்ஸ் தான் விரும்புவாங்க. குயிக்காகவும் முடிஞ்சிடும், அதே மாதிரி லுக்காகவும் இருக்கும்.
அதனால் வந்து இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். நான் போடுறது இல்லாமல் நீங்களும் தனியாக எக்ஸ்ட்ராவாக எனக்கு போடுங்க. எப்போவுமே நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் வந்து புரியும் அப்படிங்கிறதுனால நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் போடுற கிளாஸையும் அட்டன் பண்ணுங்கள், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து நீங்கள் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் நாளைக்கு இதே மாதிரி பேக் ஹேண்டில் எப்படி அரபிக் போடுறதுன்னு அதையும் பார்த்துடலாம். நான் வந்து டிசைன்ஸ் வந்து ஒரு விரலில் வர மாதிரி போடுறோம் இல்லையா, அதுதான் வந்து அரபிக் டிசைன்ஸ். அதே மாதிரி மற்ற இருக்கிற ஃபிங்கர்லேயும் வந்து நம்ம சிம்பிள் டிசைன் கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த லீஃப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த லீஃபை மட்டும் ஒரு ஒன்று ஒன்று தனித்தனியாக வந்து 4 ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அந்த 4 ஃபிங்கரில் கூட நம்ம போட்டு ஃபில் பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து ஒன்று விரலில் மட்டும் போட்டு காட்டணும், அரபிக்னால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து க்ரியேட்டிவாக போட்டாலும் சரி, இல்லை இப்படியே அழகாக இருக்குன்னாலும் விட்டாலும் சரி, ஓகேவா? ஆனால் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்து இதே மாதிரி எனக்கு போட்டு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நியூ மெம்பர்லாம் ஜாயின்ட் ஆகிருக்கீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கிளாஸ் இன்னும் ஒரு 9 கிளாஸ் இருக்குது, குயிக்காக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கேர்வ் மாதிரி இழுத்து விட்டோம்னா டிசைன்ஸ் வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து டாட்டு வச்சு இழுத்து விட்டுக்கிறேன் இந்த மாதிரி. அப்போ தான் லீஃப்க்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அப்படியே ஒரு மாதிரி மொட்டையாக விட்டோம்னா அழகாக இருக்காது. இந்த மாதிரி கொடுத்தா தான் அழகாக லுக் இருக்கும், அழகாக லுக் இருக்கும். இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.